Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சொரக்காய் பால் கூட்டு தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீடியம் சைஸ் ஒரு சொரக்காய் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கலாம். இது நல்லா பொடியாக நறுக்கியாச்சு. இப்போது ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு நல்லா அதை வ வறுத்து விடலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா பொரியட்டும். இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விடலாம். அது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். இப்போது ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா அதை வதக்கி விடலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயை சேர்த்துட்டு அதை நல்லா அதை வதக்கி விடலாம். என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் கிட்ட பிளேட் போட்டு மூடி விடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நான் ரெண்டு தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நாலு வந்து பூண்டு தோல் உரிக்காத அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுருக்கும். இப்போ மறுபடியும் வந்து ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விடலாம். இப்போ நல்லா மீடியம் குக்கில் வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் பத்து நிமிஷம் கிட்ட பிளேட் போட்டு மூடலாம். நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா காய் நல்லா பாதி வேக்காடு வெந்திருக்குது. இன்னும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். காரம் வந்து அதிகமாக வேணுன்றவங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். அதனால் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கிட்ட தட்டு போட்டு மூடினதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கிளறி விடலாம். இப்போ மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கிட்ட பிளேட் போட்டு மூடலாம். காய் வேகிற அளவு தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. இப்போது அரை டம்ளர் வந்து பால் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டம்ளர் கிட்ட சேர்த்துக்கிறேன்.
இப்போ அதை நல்லா காய் வேகிறதுக்கு நம்ம இந்த பாலை வந்து பால் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து தட்டு போட்டு மூட வேண்டாம். ஏன்னா நல்லா அது பால் திரிஞ்சாப்புல மேலே வந்துடும். அதனால் தட்டு போடா மூடாமல் நம்ம அதை பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ நம்ம பால் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் குக்கில் வச்சுட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நல்லா சுண்டி வரும். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வேறு எதுவுமே சே தொட்டுக்க எதுனாலும் இதை ஒன்று ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்டாவே சூப்பராகவே இருக்கும். இது சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் தொட்டுன்னு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.